துவக்க விழாவிற்கு வரவேற்புரை நிகழ்த்தி தரும்படி S D P I கட்சியினுடைய நகர செயலாளர் பஹருதீன் அத்தா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
பயத்திலிருந்து விடுதலை. இந்த பொன்னான பதினாறாவது ஆண்டு விழாவினை துவக்க தினத்தை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த விழாவிற்காக நமது S D P I கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் விலாயத் ஹுசேன் அவர்களையும், செயலாளர் அப்துல் லத்தீப் அவர்களையும், மற்றும் அமைப்பு செயலாளர் உமர் ஃபாரூக் அவர்களையும், நகர தலைவர் சவுக்கத் அலி அவர்களையும், மற்றும் ஊடக அணியின் செயலாளர் இஃப்திகாருதீன், மருத்துவ அணியின் செயலாளர் சகோதரர் முகமது ஹுசைன் மற்றும் திரளாக வந்திருக்கும் சகோதரர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று மற்ற நிகழ்ச்சிகளை துவக்கி வைக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓடுறோம்னா பிடிச்சி போடுறாங்க. ஓகேண்ணா.
எடுத்து வச்சுட்டு வந்திருக்கேன்.
யார்கிட்ட மாமா சாவி இருக்கும்? உங்கள்ட்ட தான் இருக்குமா?
மரக்கன்றினை வழங்கும்படி அடியமலை கிளைத் தலைவர் அபுதாஹிர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். புலிவலம் கிளைத் தலைவர் அப்துல்லா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அப்துல்லா அவர்களை மரக்கன்று வழங்கும்படி அன்போடு அழைக்கின்றோம்.
தம்பி ரொம்ப உள்ள போறியா தம்பி?
கமெண்ட் பண்ணுறீங்க.
மாப்பிள்ளைகிட்ட சொல்கிறேன்.
ஓடுதுடா.
இந்த பதினாறாம் ஆண்டு துவக்க விழாவினை சிறப்பான முறையிலே நடத்தி கொடுத்த நகர திருவாரூர் நகர நிர்வாகிகளுக்கும், முன்னிலை வகித்து கலந்து கொண்ட மாவட்ட நிர்வாகிகளுக்கும், கொடியேற்றி வைத்த மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் அப்துல் லத்தீப் அவர்களுக்கும், செயல் வீரர்களுக்கும், உலகத்தினர்களுக்கும், பொதுமக்களுக்கும் SDPI கட்சியின் திருவாரூர் நகரத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். நிசாம் அவர்கள் இப்பொழுது மரக்கன்றினை வழங்குவார்கள்.
கையை கையை கீழே இருக்குங்க.
ஹலோ.
சரியா?
இப்படி
தெரிய மாட்டேன், இங்க வந்துடுறேன்.
நம்ம தெரியாம தான் இருக்கு.
நீ போமா, நீ போ, நீ போ, நீ போய்க்கோ.
கரெக்டா இருக்கு. ஏன் பரவாயில்ல சார்,
வந்தாரா? போயிட்டாரா?
இங்க வரல, இங்க வரல, கரெக்டா இருக்கு. தௌஃபிக்கு அப்படியே கடைக்கு போயிட்டு
உங்களை படிக்க வைக்கிறதுக்கு நான் டீச்சர் ஆகிறது பெரிய கஷ்டமா இருக்கு. வாங்க போலாம்.
பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை. SDPI கட்சியினுடைய பதினாறாவது ஆண்டு துவக்க தின நிகழ்ச்சி இன்றைக்கு திருவாரூர் நகரத்தில் கொடிக்கால் பாளையத்தில் வெகு சிறப்பாக கட்சியினுடைய நகர் நிர்வாகிகளுடைய ஏற்பாட்டின் அடிப்படையில் கொடியேற்ற நிகழ்ச்சியும் மரக்கன்று வழங்குகிற நிகழ்ச்சியும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதற்கு அந்த நகரத்தினுடைய நிர்வாகிகளுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பாக பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இந்த SDPI கட்சியினுடைய துவக்கம் இந்த நாட்டு மக்களுக்கு பசி இல்லாத, பயம் இல்லாத ஒரு தேசத்தை உருவாக்குவதற்காக வேண்டி எடுத்திருக்கின்ற லட்சிய கொள்கை, எல்லா மக்களும் இந்த SDPI கட்சியினுடைய கொள்கையை பற்றி பிடித்து கட்சிக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று இந்த நல்ல நாளிலே கேட்டுக்கொண்டவனாக, மேன்மேலும் இந்த கட்சி வளர்ச்சி அடைவதற்காக வேண்டி தொண்டர்களும் நிர்வாகிகளும் கடுமையாக நாம் போராட வேண்டும். நம்முடைய ஓய்வு என்பது இந்த உலகத்திலே வாழக்கூடிய நாட்களிலே இருக்கக்கூடாது. நம்முடைய முயற்சிகள் மட்டும் எப்பொழுது நம்முடைய இறப்பு வரையும் இருக்க வேண்டும் என்று இந்த கட்சியினுடைய கொள்கையை பற்றி பிடித்தவர்களாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டவனாக, மேலும் இந்த கட்சிக்காக வேண்டி பல்வேறு ரீதியில பல்வேறு அமைப்புகளும் சேர்ந்தவர்களும் ஆதரவளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுல ஒரு கட்சியினுடைய முக்கிய முக்கியமான ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய இந்திய தௌஹீத் ஜமாத்தினுடைய தலைவர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய எஸ் எம் பாக்கர் அண்ணன் அவர்கள் தங்களுடைய வாழ்நாளை இந்த சமூகத்திற்காக வேண்டியும் இஸ்லாமிய கொள்கைக்காக வேண்டியும் அர்ப்பணிப்போட பல்வேறு லட்சிய நோக்கத்தோடு நிறைய தியாகம் செய்து இந்த நேரத்திலே அவர்களுடைய நினைவை நாம் நினைவு பெற வேண்டிய கடமை இருக்கிறது. அவர் இறந்திருப்பது என்பது நமக்கெல்லாம் ஒரு ஒரு வருத்தத்தை அளிக்கிறது. சமூகத்திற்காக வேண்டிய பல்வேறு கட்ட போராட்டங்களையும் இந்த சமூகத்தை ஏகத்துவத்தின் அடிப்படையில் எடுத்து வைத்ததிலும் அவர்களுடைய பங்கு அதிகமாக இருக்கிறது. இந்த நன்னாளிலே அவர்களுக்காக வேண்டி நாம் அனைவரும் துவா செய்ய வேண்டும். அவருடைய கபருடைய வாழ்க்கையும் அவருடைய மறுமை வாழ்க்கையும் அல்லாஹ் அவர்களுக்கு சிறப்பானதாக ஆக்கி வைத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை அவர்களுக்கு வழங்கிட வேண்டும் என்று இந்த நல்ல நாளிலே நாம் அனைவரும் அவர்களுக்காக வேண்டி பிரார்த்திக்க வேண்டும். நானும் அவர்களுக்காக வேண்டி பிரார்த்திக்கின்றேன். இதே போன்ற லட்சிய கொள்கையோட பயணிக்கக்கூடிய எத்தனையோ சகோதரர்கள் எஸ்டிபிஐ கட்சிக்கு ஆதரவுகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் நம் கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் ஊக்கத்தை அளித்துக் கொண்டிருக்கிறது. நாம் தொடர்ச்சியாக போராட வேண்டும். நம்முடைய வாழ்க்கை போராட்டமாகத்தான் இருக்க வேண்டும். நம் ஒரு காலம் நம்முடைய போராட்டத்தை கைவிட்டவர்களாக இருக்கக்கூடாது. நம்முடைய போராட்டத்திலே நாம் பின்வாங்கியவர்களாக இருக்கக்கூடாது. நமது நாட்டை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எஸ்டிபிஐ கட்சிக்கு இருக்கிறது. இதுல எஸ்டிபிஐ கட்சியில மதங்களும் ஜாதிகளும் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல், ஏழை பணக்காரர்கள் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் நாம் உழைக்க வேண்டும். அனைவர்களுக்காக வேண்டி உழைக்க வேண்டிய தருணம் இருக்கிறது. இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம்ம அனைவர்கள் மீதும் இருக்கிறது என்பதை நல்ல நாளிலே கூறிக்கொண்டு அனைவருக்கும் எஸ்டிபிஐ கட்சியினுடைய பதினாறாவது ஆண்டு துவக்க தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு வாழ்த்து சொல்லி விடைபெறுகிறேன். இஸ்லாம்.